ஓம் சாந்தி. 1/8/2024. இனிமையான குழந்தைகளே, நீங்கள் தூய்மை ஆகாமல் திரும்பிச் செல்ல முடியாது. எனவே பாபாவின் நினைவின் மூலம் ஆத்மாவின் பேட்டரியை சார்ஜ் செய்யுங்கள் மற்றும் இயற்கையாக தூய்மையாகுங்கள். கேள்வியும், பாபா குழந்தைகளாகிய உங்களுக்கு வீட்டுக்கு செல்வதற்காக முதலில் எந்த ஒரு விஷயத்தை கற்றுக் கொடுக்கிறார்? பதில்: குழந்தைகளே, வீட்டுக்கு செல்வதற்கு முன் வாழ்ந்து கொண்டிருக்கும் போதே இறக்க வேண்டும். ஆகையினால் பாபா உங்களுக்கு முதலிலேயே தேகத்தின் உணர்விலிருந்து விலகி செல்வதற்கான பயிற்சியை செய்விக்கின்றார். அதாவது வாழ்ந்து கொண்டே இறப்பதற்கு கற்றுக் கொடுக்கின்றார். மேலே செல்வது என்றால் இறப்பதாகும். செல்வது மற்றும் வருவதற்கான ஞானம் இப்போது உங்களுக்கு கிடைத்திருக்கிறது. ஆத்மாக்களாகிய நாம் மேலிருந்து கீழே இந்த சரீரத்தின் மூலம் நடிப்பை நடிப்பதற்கு வந்துள்ளோம் என்பதை நீங்கள் தெரிந்துள்ளீர்கள். உண்மையில் நாம் அங்கே இருக்கக்கூடியவர்களாவோம். இப்போது அங்கேதான் திரும்பி செல்ல வேண்டும். ஓம் சாந்தி. தங்களை ஆத்மா என்று புரிந்து பாபாவை நினைவு செய்வதில் எந்த கஷ்டமும் இல்லை. கொட்டாவி விடக்கூடாது. இதை சகஜ நினைவு என்று சொல்லப்படுகிறது. முதன் முதலில் தங்களை ஆத்மாதான் என்று புரிந்து கொள்ள வேண்டும். ஆத்மாதான் சரீரத்தை எடுத்து நடிப்பை நடிக்கிறது. சம்ஸ்காரம் அனைத்தும் ஆத்மாவில் தான் இருக்கிறது. ஆத்மா சுதந்திரமானதாகும். பிரம்மாவின் இரவு என்றால் பிராமணர்களின் இரவாகும். பிரம்மாவின் பகல் என்றால் பிராமணர்களுக்கு பகல். சூத்திரர்களின் பகல் சூத்திரர்களின் இரவு என்று சொல்ல மாட்டார்கள். இந்த ரகசியத்தை பாபா அமர்ந்து புரிய வைக்கிறார். இது எல்லையற்ற இரவு அல்லது பகலாகும். இந்த மரணலோகத்தில் இது உங்களுடைய கடைசி பிறவியாகும். சத்தியுகத்தைத்தான் அமரலோகம் என்று சொல்லப்படுகிறது. நாம் சீக்கிரம் சீக்கிரமாக செல்ல வேண்டும் என்பது இப்போது குழந்தைகளாகிய உங்கள் புத்தியில் இருக்கிறது. முதன் முதலில் முக்தி தாமமான வீட்டிற்கு செல்ல வேண்டும். இந்த சரீரம் என்னும் ஆடையை இங்கேயே விட வேண்டும். பிறகு ஆத்மா வீட்டிற்கு சென்றுவிடும். எப்படி எல்லைக்குட்பட்ட நாடகத்தின் நடிகர்கள் இருக்கிறார்கள். நாடகம் முடிந்தது என்றால் ஆடையை அங்கேயே விட்டுவிட்டு வீட்டின் ஆடையை அணிந்து கொண்டு வீட்டிற்கு செல்கிறார்கள். நீங்களும் கூட இப்போது இந்த சரீரத்தை விட்டுவிட வேண்டும்.
மேலும் ஆத்மா தூய்மை ஆகாமல் மேலே செல்ல முடியாது. யார் என்ன நடிப்பை நடித்தார்கள் அதையே கடைசி வரை நடிப்பார்கள். பாபா முயற்சி செய்வித்து கொண்டே இருப்பார், சாட்சியாக இருந்து பார்த்து கொண்டே இருப்பார். இது புரிந்து கொள்ள வேண்டிய விஷயமாகும். இதில் பயப்படுவதற்கான விஷயம் எதுவுமே இல்லை. நாம் சொர்க்கத்திற்கு செல்வதற்காக நாமே முயற்சி செய்து கொள்ள வேண்டிய விஷயம்தான். ஆகவே இதனை நன்கு புரிந்து கொள்ள வேண்டும் என்று தந்தை கூறுகிறார். வரதானம்: நன்மையற்ற எண்ணங்களை அழித்து அபகாரிகளுக்கும் உபகாரம் செய்யும் ஞானம் நிறைந்த ஆத்மா ஆகுக. ஸ்லோகன்: மன்மனாபவ நிலையில் நிலைத்திருந்தால் பிறரின் மனோபாவங்களை கண்டறியலாம். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. இன்றைய முரளியில் ஞான சிந்தனைக்குரிய முக்கிய தலைப்பு என்னவென்றால் இயற்கையான அமைதி. அது என்னவென்று பார்ப்போம். ஓம் சாந்தி. தங்களை ஆத்மா என்று புரிந்து பாபாவை நினைவு செய்வதில் எந்த கஷ்டமும் இல்லை. கொட்டாவி விடக்கூடாது. இதை சகஜ நினைவு என்று சொல்லப்படுகிறது. முதன் முதலில் தங்களை ஆத்மாதான் என்று புரிந்து கொள்ள வேண்டும். ஆத்மாதான் சரீரத்தை எடுத்து நடிப்பை நடிக்கிறது. சம்ஸ்காரம் அனைத்தும் ஆத்மாவில் தான் இருக்கிறது. ஆத்மா சுதந்திரமானதாகும். தங்களை ஆத்மா என்று புரிந்து தந்தையாகிய என்னை நினைவு செய்யுங்கள் என்று பாபா கூறுகின்றார். இந்த ஞானம் இப்போதுதான் உங்களுக்கு கிடைக்கிறது, பிறகு கிடைக்காது. நீங்கள் இந்த அமைதியில் அமருவதற்கு உலகம் தெரிந்திருக்கவில்லை. இதனை இயற்கையான அமைதி என்று சொல்லப்படுகிறது. ஆத்மாக்களாகிய நாம் மேலிருந்து இந்த சரீரத்தின் மூலம் நடிப்பை நடிப்பதற்காக வந்திருக்கிறோம். ஆத்மாக்களாகிய நாம் உண்மையில் அங்கே இருக்கக்கூடியவர்களாவோம். இந்த ஞானம் புத்தியில் இருக்கிறது. மற்றபடி இதில் அட்டயோகத்தின் விஷயம் எதுவுமே கிடையாது. முற்றிலும் சகஜமாகும். இப்போது ஆத்மாக்களாகிய நாம் வீட்டிற்கு செல்ல வேண்டும். ஆனால் தூய்மையாகாமல் செல்ல முடியாது. தூய்மை ஆவதற்கு பரமாத்மாவின் நினைவு செய்வதுதான் ஆகும். நினைவில் இருந்தால் ஆட்டோமேட்டிக்காக ஆத்மா தூய்மையாகிவிடும். அங்கே அது தூய்மையான உலகமாகும். அங்கே அந்த தூய்மையான உலகத்தில் இந்த ஞானத்தின் அவசியம் எதுவுமே இருப்பதில்லை. ஏனென்றால் அங்கே எந்த விகர்மமும் நடப்பதில்லை. இங்கே நினைவின் மூலம் விகர்மத்தை அழிக்க வேண்டும். இங்கே நடப்பதை போல் அங்கே நீங்கள் இயல்பாக நடக்கின்றீர்கள். இதுதான் இயற்கையான அமைதி என்று சொல்வதா. ஓம் சாந்தி. இன்றைய முரளியில் ஆழமான ஞானத்தின் விஷயங்கள் என்ற தலைப்பில் தந்தை என்ன கூறுகின்றார் என்று பார்ப்போம்.
பாருங்கள், இப்போது நீங்கள் எல்லையற்ற தந்தையின் அறிமுகத்தை எல்லோருக்கும் கொடுக்கின்றீர்கள். எல்லையற்ற தந்தை தான் வந்து புதிய உலகத்தை படைக்கின்றார். சொர்க்கம் என்று கூறப்படுகிறது. மன்மனா பவா என்று கூறுகின்றனர் சிலர். இது கீதையின் வார்த்தையே ஆகும். சகஜ ராஜயோகம் என்ற பெயர் வைக்கப்பட்டு விடுகிறது. இது உங்களுடைய பாடசாலையாகும். குழந்தைகள் வந்து படிக்கின்றார்கள் என்றால் நம்முடைய தந்தையின் பாடசாலை என்று சொல்வார்கள். எந்த குழந்தையின் தந்தையாவது கல்லூரி முதல்வராக இருந்தால் நான் என்னுடைய தந்தையின் கல்லூரியில் படிக்கிறேன் என்று சொல்வார். அவருடைய தாயும் முதல்வராக இருந்தால் எங்களுடைய தாய் தந்தை இருவருமே முதல்வராக இருக்கிறார்கள் என்று சொல்வார்கள். இருவருமே படிப்பிக்கின்றார்கள். எங்களுடைய தாய் தந்தையரின் கல்லூரியாகும் எங்களுடைய மம்மா பாபாவின் பாடசாலை என்று நீங்கள் சொல்வீர்கள். இருவருமே படிப்பிக்கின்றார்கள். இருவருமே இந்த ஆன்மீக கல்லூரி அல்லது பல்கலைக்கழகத்தை திறந்திருக்கிறார்கள். இருவரும் ஒன்றாக படிப்பிக்கின்றார்கள். பிரம்மா தத்தெடுத்திருக்கிறார் அல்லவா? இது மிகவும் ஆழமான ஞானத்தின் விஷயங்களாகும். பாபா ஒன்றும் புதிய விஷயங்களை புரிய வைப்பதில்லை. கல்பத்திற்கு முன்பு கூட இந்த ஞானத்தை கொடுத்திருக்கிறார். நாளுக்கு நாள் ஆழமான ஞானம் ஆகிக்கொண்டே செல்கிறது. அந்த அளவிற்கு ஞானம் இருக்கிறது. ஆத்மாவின் ஞானம் உங்களுக்கு எப்படி கிடைக்கிறது என்று பாருங்கள். இவ்வளவு சிறிய ஆத்மாவில் 84 பிறவிகளின் நடிப்பு நிரம்பியுள்ளது. ஒருபோதும் விநாசமாவதில்லை. ஆத்மா அழிவற்றது என்னும் போது அதில் உள்ள நடிப்பும் அழிவற்றதாக இருக்கிறது. ஆத்மா காதுகளின் மூலம் கேட்டது. சரீரம் இருக்கிறது என்றால் நடிப்பு நடிக்கிறது. சரீரத்திலிருந்து ஆத்மா தனியாகி விடுகிறது என்றால் பதில் கிடைப்பதில்லை, பேச்சு இருக்காது. குழந்தைகளே, இப்போது நீங்கள் வீட்டிற்கு திரும்பி செல்ல வேண்டும் என்று பாபா கூறுகின்றார். இது புருஷோத்தம சங்கம யுகம். இந்த புருஷோத்தம சங்கம யுகம் வரும்போது தான் திரும்பி செல்ல வேண்டியிருக்கிறது. இதில் தூய்மைத்தன்மை தான் முக்கியமாக வேண்டும். சாந்தி தாமத்தில் தூய்மையான ஆத்மாக்கள் தான் இருக்கின்றன. சாந்தி தாமம் மற்றும் சுகதாமம் இரண்டுமே தூய்மையானவைகளாகும். அங்கே சரீரமே இல்லை, ஆத்மா தூய்மையாக இருக்கிறது. ஓம் சாந்தி.
மதுபன்னில் இருக்கும் பொழுது காற்றாய் மிதக்கிறேனே. மதுபன்னில் இருக்கும் பொழுது காற்றாய் மிதக்கிறேனே. மாறாத மனதை மாற்றும், மாறாத மனதை மாற்றும் மந்திரவாதி வாழும் பூமி மதுபன்னில் இருக்கும் பொழுது. குடிசையில் வந்து இருந்தாய் நீ, குழந்தைக்கே அனைத்தும் தந்தாய் நீ. குடிசையில் வந்து இருந்தாய் நீ, குழந்தைக்கே அனைத்தும் தந்தாய் நீ. உன் குடிலில் அமர்ந்த பொழுது என் பிறவி பயனை அடைந்தே. உன் குடிலில் அமர்ந்த பொழுது என் பிறவி பயனை அடைந்தே. அழியாத அகந்தை அழிக்கும், அழியாத அகந்தை அழிக்கும் ஆண்டவர் வாழும் இந்த பூமி மதுபன்னில் இருக்கும் பொழுது.
விஸ்வசாந்தியின் ஸ்தம்பம் அருகே நான் சாந்தமாய் அமர்ந்திருந்தார். விஸ்வசாந்தியின் ஸ்தம்பம் அருகே நான் சாந்தமாய் அமர்ந்திருந்தார். மனதிலேதோ மாற்றம் தணிந்தது எந்தன் சீற்றம். மனதிலேதோ மாற்றம் தணிந்தது எந்தன் சீற்றம். என் பாவம் அனைத்தும் போக்கும், என் பாவம் அனைத்தும் போக்கும் புண்ணியவான் வாழும் பூமி மதுபனில் இருக்கும் பொழுது. பூலோகம் ஓர் நாள் மாறி ஸ்வர்க்கமும் மண்ணில் வந்தால், பூலோகம் ஓர் நாள் மாறி ஸ்வர்க்கமும் மண்ணில் வந்தால், மதுபன்னை போலே இருக்கும் என்றே மனதும் உரைக்கும். மதுபன்னை போலே இருக்கும் என்றே மனதும் உரைக்கும். வற்றாமல் வாரி வழங்கும், வற்றாமல் வாரி வழங்கும் பெரும் வள்ளல் வாழும் பூமி மதுபனில் இருக்கும் பொழுது காற்றாய் மிதக்கிறேனே. மாறாத மனதை மாற்றும் மந்திரவாதி வாழும் பூமி மதுபனில் இருக்கும் பொழுது, இருக்கும் பொழுது, இருக்கும் பொழுது.